Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேவேஷ் பொட்டிக்காக சில நியூ கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வெறும் சாரீ மட்டும் காமிச்சிருந்தேன். அக்கா இந்த சாரீ வந்து நீங்க கட்டி காமிங்க, அப்பதான் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ஜட்ஜ் பண்ண முடியுதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணி காமிக்க முடியுமான்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறத விட நான் கட்டி காமிக்கும் போது கண்டிப்பா இது எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களால ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த சாரியை வந்து கட்டியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல்ல, ஜார்ஜெட் ஷிஃபான் மெட்டீரியல்ல தான் வந்து இந்த சாரீ வந்து இருக்கு. இதோட ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் மைக்ரோ ஸ்டோன் வந்து இது ஃபுல்லாவே சாரீ ஃபுல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. இதனால பார்க்கும்போது இது ரொம்ப ஒரு கிராண்டான லுக் வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க எல்லாம் குட்டி குட்டியா ஸ்டோன்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க குட்டி குட்டி ஜம்கிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப கிராண்டான ஒரு நீட்டான லுக் வந்து கொடுக்குது. இதுல குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மல்டி கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இது ரொம்ப கான்ட்ராஸ்டான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா கொடுக்குது. பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா இருக்கும் இந்த சாரியில. இதுல இன்னொரு பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்து மல்டி கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்க இங்க ஃபுல்லாவே வந்து மைக்ரோ ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபிளீட்ஸ் வைப்போம் தெரியுமா, அந்த இடத்துல மட்டும் ஃபிளீட்ஸ் வைக்கிற இடத்துல மட்டும் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பின்னாடி உட்காரும் போது நமக்கு வந்து ஸ்டோன்ஸ் குத்தவோ, ஏன்னா அந்த சைடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளைனா தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த சாரீ வந்து இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கேட்டுட்டே இருந்தீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த சாரீ வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து பிளாக் வந்து இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்த கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எல்லோ கலர். இந்த எல்லோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நான் தேவேஷ் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே எல்லோ வந்து அவ்வளோ பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, அக்கா எல்லோ இருக்கான்னு. எல்லோ எத்தனை போட்டாலும் நம்ம கிட்ட வந்து சோல்ட் ஆகிட்டே தான் வந்திருக்கும். அதனால இந்த எல்லோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்குன்றதுக்காக தான் நான் வந்து இதை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுவுமே சேம் இதே சாரீ தான், பட் கலர்ஸ் மட்டும் தான் டிஃபர் ஆகும். அதுதான் நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல வந்து நம்ம கிட்ட எல்லோ வந்து அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன். ஆக்சுவலா இது வந்து லீஃப் கிரீன் சொல்லுவாங்க. இந்த கிரீன் சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து அக்கா என்கொயரிஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த சாரீ வந்து இந்த கிரீன் சாரீ தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க. அதனால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிரீன் வந்து அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேபி பிங்க்.
நம்மக்கிட்ட மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீஸும் அதுக்கப்புறம் டிசைனர் சாரீஸுமே வந்து நிறைய சோல்ட் அவுட் வந்து ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து நீங்கள் அடிக்கடி ரிப்பீட்டடாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற கலர்ஸ் மட்டும்தான் நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் முக்கியமான ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேபி பிங்க் தான். ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அக்கா ப்ளவுஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 மீட்டர்ஸ் வந்து ப்ளவுஸ் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது பேபி பிங்க்கு, இது வந்து ஒரு பிங்க் கலரு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது ஒரு கிராண்டான லுக் கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பிங்க் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்குமே பர்சனலாக பிங்க் வந்து பிடிக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்க்கணும் அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும். குட்டி குட்டியாக வந்து ஜம்கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே மல்டி கலர்ஸில் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கிறதுனால இது இன்னுமே ரொம்ப கிராண்டான லுக் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கிற இந்த பிளாக். பிளாக் வந்து நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் எங்களோட வீட்டில் கட்டுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து அக்கா பிளாக் வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் இந்த தடவை பிளாக் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம ஏதாவது ரிசப்ஷன் போகிறோம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நைட் டைம்லலாம் கட்டும்போது இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே கிராண்டான ஒரு லுக் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நான் இப்போ காலையில் ஒரு 5 o'clock இப்போ கட்டிட்டு நான் மிரர் முன்னாடி நிற்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே அந்த மிரர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு தான் வந்து இருக்குது. எனக்கு ரொம்பவே வந்து சாரி பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததாக வந்து ஆஷ் கலர் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதில் இருக்க உங்களுக்கு மைக்ரோ ஸ்டோன் வந்து கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன். ஏன்னா வீடியோவில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியறதில்ல. அதனால தான் உங்ககிட்ட இவ்வளோ க்ளோஸில் வந்து காமிக்கிறேன், தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித் க்ரீன் சொல்லுவாங்க இந்த கலரு. ஆக்சுவலாக இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் வந்து இருக்கு. இந்த கலர் வந்து நிறைய பேர் வந்து அக்கா இந்த கலர் இருக்கா இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்போதான் இது வந்து எடுத்துட்டு வந்திருக்கு நியூ ஸ்டாக்கா. அதனால உங்களுக்கும் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து மேலே கொடுக்குறேன், வேணுன்றவங்க மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து ஒயிட் சாரீ. ஒயிட் வந்து ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒயிட்டு. இப்போ ஆக்சுவலாக இது கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஒயிட்ல தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி சாரீ வியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க வீட்டில். அதனால இது வந்து என்னால் கட்ட முடியாமல் வந்து போச்சு. எனக்குமே ஒயிட் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆக்சுவலாக இந்த 8 கலர்ஸ் தான் நம்ம கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 699 வரும். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துடும். இதில் உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா என்னால் அட்டன் பண்ண முடியல. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் போட்டீங்க அப்படின்னா நான் உடனே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணுவேன். எனக்கு ஷூட்டிங் வேற இருக்குது, அதனால இன்னுமே இருக்கிற டேவோட இன்னைக்கு ரொம்பவே பிஸியாக தான் வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்ன சாரீ வேணாலும் எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம்.
அதுக்கப்புறம் வேற கலெக்ஷன்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இன்னுமே சில நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்ககிட்ட ஒரு கலர்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி மட்டும் காமிக்கிறேன். மீதி கலர்ஸ் எல்லாமே நான் அப்படியே வந்து எடுத்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக நாளைக்கு வந்து அந்த சாரீஸ் வந்து நான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஏன்னா நிறைய பேர் அக்கா இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து சரி இதை ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நினைக்கிறேன். இந்த நியூ கலெக்ஷன் சாரீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்கு. இதில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டசல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். இதில் வந்து ஃபாயில் பிரிண்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இதில் மொத்தம் 5 கலர்ஸ் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் தான். ஆக்சுவலாக ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில தான் வந்து இருக்கு. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து இப்போ நான் காமிச்ச எல்லோ வந்து இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் இது வந்து மெரூன் காம்பினேஷன்ல வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து இது என்ன க்ரீன்?
Pista green.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன்ல தான் வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப கான்ட்ராஸ்டாக தான் வந்து இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ப்ளூ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த கலரோட பேரு. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் எந்த சாரிலையும் எந்த கான்ட்ராஸ்டான கலர்ஸ் வந்து பார்த்தது இல்லை. ஆஷ் கலருக்கு வந்து ப்ளூ கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து இன்னுமே ரொம்ப கிராண்ட் லுக் வந்து கொடுக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 599 வரும். தமிழ்நாடுக்குள்ளே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துடும். இப்போ நான் காமிச்ச சாரியில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் வந்துருங்க. மறுபடியும் சொல்கிறேன், கால் பண்ண வேண்டாம். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.